நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கேரளா மாநிலத்தில் எர்ணாகுளத்துக்கு பக்கத்துல ஒரு இரும்பலம் பெட்ரோல் நிலையத்திலிருந்து தெருவில் இருக்கிற ஒரு பெட்ரோல் பங்குக்கு பெட்ரோல் நிரப்புவதற்காக இருபது நிரம்பிய ஒரு டேங்கர் லாரி ஒன்று அந்த வழியா வந்துகிட்டு இருக்குது அப்போ அந்த ரோட்டில் வந்து பாத்தீங்கன்னா டிராபிக் போலீஸ் வந்து எல்லா வாகனங்களையும் சோதனை இட்டுகிட்டு இருக்காங்க ஸோ வர்ற வண்டி எல்லாத்தையும் வந்து டிரைவிங் லைசன்ஸு ஆர்சி புக்கு ஏதாவது கடத்திடுறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனரக வாகனம் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா அந்த வழியா வந்து கிராஸ் ஆகுது அதை வந்து ஒரு போலீஸ் அதிகாரி ஒருத்தரை வந்து கவனிச்சிடுறாரு அதில் வந்து ஒரு சின்ன பொண்ணு வந்து டிரைவிங் பண்ணிட்டு வந்துடுறத வந்து இப்போ மேல் மேலதிகாரிகிட்ட வந்து போயிட்டு ஐயா ஐயா அங்கே ஒரு வாகனம் கடந்து போகுது பாருங்க அந்த வாகனத்தில் வந்து இருந்து ஒரு சின்ன பொண்ணு டிரைவிங் செஞ்சுட்டு போகுது அப்படின்றாங்க யோ அது எவ்வளோ பெரிய கனரக வாகனம் அந்த டேங்கர் லாரியை ஓட்டுறதுக்கு எவ்வளோ பெரிய ஆளுலாம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் நீ என்னன்னா சின்ன பொண்ணு ஓட்டுறான்னு சொல்லி சொல்றேன் இதெல்லாம் நம்பர் மாதிரியா இருக்குது ஐயா நான் சொல்றது உண்மையா நீங்க என்ன செக் பண்ணி பாருங்க அந்த வெஞ்சியை வந்து சேஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதுக்கு காவல் அதிகாரி என்ன சொல்றாருன்னா சரிவா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வந்து டிரைவர் அந்த வண்டி வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுக்க சொல்றாரு உடனே வந்து அந்த காவல் அதிகாரி ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பின்தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க அந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா இவங்கள வந்து கவனிக்கவே இல்ல போயிட்டே தான் இருக்குது ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரை பண்ணி யோ அந்த வண்டியை சீக்கிரம் தான் புரியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்போ கிட்ட நெருங்குறாங்க அப்போ வந்து பாத்தீங்கன்னா மிரர்ல வந்து ஒரு சின்ன பொண்ணு ஓட்டுற மாதிரி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடுது உடனே வந்து யோ நீ சொன்னது உண்மைதான் அந்த சின்ன பொண்ணு தான் வந்து ஓட்டுது போல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க யோ டிரைவர் நீங்கள் வந்து எப்படியாவது அந்த வண்டியை ட்ரெஸ் பண்ணி பிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்து மூவ் பண்ணி ஒரு கடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போய் முன்னாடி நிப்பாட்டிடுறாங்க அந்த டேங்கர் லாரியும் வந்து கை காட்டி வழிமறிக்கிறாங்க அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து இறங்கி வருது அதுவும் சின்ன பொண்ணு தான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு தான் வரும் என்னடா அது சின்ன பொண்ணு தான் இறங்கி வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வசமாக மாட்டிரும் இன்றைக்கி வந்து ஃபைனை போட்டு கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம் பெரிய கனரக வாகனத்தை ஓட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் அதிகாரி என்ன சொல்றாருன்னா இறங்கம்மா கீழே அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக கீழே இறங்கி வருது என்னம்மா இவ்வளோ பெரிய டேங்கர் லாரியை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க டிரைவிங் லைசன்ஸ் ஆர்சி புக்கு எல்லாத்தையும் எடுத்து காமிமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து காத்திருக்கு உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியிலருந்து டேங்கர் லாரியிலேருந்து அந்த லைசன்ஸ் அதுக்கான பர்மிட்டு அப்புறம் ஆர்சி புக்கு இன்சூரன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வந்து காமிக்குது அதை பார்த்து ஒரு நிமிஷம் வந்து அப்படியே ஆடி போயிடுறாரு ஏதாவது ஒரு இருபது இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு தான் வரும் போல இந்த பொண்ணுக்கு வந்து கனரக வாகனம் ஓட்டக்கூடிய டிரைவிங் லைசன்ஸை வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு பெரிய ஷாக்கிங் வந்து கொடுக்குது என்ன அப்படின்னா அந்த பெட்ரோல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து இந்த லாரியை இயக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தனியாகவே வந்து ஐடி கார்டே வந்து கொடுத்துருக்காங்க அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுறாரு இவ்வளோ பெரிய வண்டியை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் ஒரு பெண்ணுகிட்ட வந்து கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவிங் லைசன்ஸு எல்லாத்தையும் வந்து ஒரிஜினலான்னு சொல்லி செக் பண்ணலங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க உடனே வந்து அவங்களும் செக் பண்ணிடுறாங்க அது எல்லாமே ஒரிஜினல் தான் அப்படின்னு சொல்லி வந்து தெரிய வருது உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீ யாருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அந்த பெண்ணை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்கிறாங்க அந்த பெண்ணு யார் அப்படின்னா பெரும் இருபத்தி நாலே வயசான டெலிஷா அப்படின்ற ஒரு பெண் தான் கேரள மாநிலம் திருச்சூரை அடுத்துள்ள கண்டஷன் கடவு அப்படின்ற கிராமத்தை சேர்ந்த டெலிஷா அப்படின்ற இருபத்தி நாலு வயது பெண் ஒருத்தங்க இந்த டேங்கர் லாரியை டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா டேங்கர் லாரியை ஓட்டுற அளவுக்கு எப்படி வந்து இவங்க ஓட்ட கத்துக்கிட்டாங்க தற்பொழுது சமூக வலைதளங்களில் வந்து வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்குது இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல அதாவது வந்து பதினாறு வயசுல வந்து டேங்கர் லாரியை ஓட்டணும்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பா கிட்ட வந்து போய் கேட்டுருந்துருக்காங்க இந்த பொண்ணு கூட வந்து பிறந்தவங்க ரெண்டு பேர் இவங்க தான் வந்து கடைசி டெலிஷா தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பொண்ணு ஆனால் தன்னுடைய அப்பாவை ரொம்பவும் வந்து பிடிக்கும் அப்பா செய்யற அந்த தொழில வந்து எப்பயுமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தானும் ஒரு டேங்கர் லாரி ஆகணும் பதினாறு வயசுலேயே போய் கேட்கும்போது அப்பா சொல்லியிருக்காரு வேண்டாமா உனக்கு இந்த தொழிலெல்லாம் வந்து வேண்டாம் நீ நல்லா படிச்சு பேனு கீழே உட்காந்துக்கிட்டு வேலை வந்து சொல்லி ஒன்று இல்லப்பா எனக்கு வந்து விருப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா எடுத்த உடனே எல்லாம் வந்து டேங்கர் லாரியை நீ வந்து ஓட்டிட முடியாது அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குதுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஹெவி லைசன்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும் அதுக்கு வந்து உனக்கு என்ன பைக்கே ஓட வண்டியில் கியர் இல்லாத வண்டி கியர் இருக்கிற வண்டி அப்புறம் காரு அதாவது வந்து ஃபோர் வீலரு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டேங்கர் லாரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்காரு அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம எப்படியாவது வந்து அதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா அதுக்காக நான் படிப்புலாம் கோட்டை விட்டுற மாட்டேன் நான் கண்டிப்பாக படிப்பும்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க அதோட சேர்ந்து தான் கூட படிக்கிற வந்து ஒரு சக மாணவி கிட்ட பைக்கு வந்து கடனாக கேட்டு எனக்கு ஓட்ட கற்றுக் கொடுக்குறியான்னு சொல்லி கேட்குறாங்க அந்த ஃப்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவியை தனியாக இருக்கிற இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க ஆள் இல்லாத நடமாட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஓட்ட கத்து கொடுத்துக்கிறாங்க ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா டெலிஷா பைக் ஓட்ட கத்துக்கிறாங்க அப்படியே வந்து மாறி டூ வீலர்ல வந்து கியர் மாடல் பைக்கையும் வந்து அப்படியே ஓட்ட கற்றுக்குறாங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த கியர் மாடல் வண்டியும் வந்து ஓ ஓ ஓட்ட வந்து பார்த்தீங்கன்னா தான் அப்பாவை வந்து கூப்பிட்டு அப்பா நான் வந்து பைக் ஓட்ட கற்றுக்கிட்டேன் வாங்க என் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக் ஒன்று ரெடி பண்ணிட்டு உடனே ஆள் இல்லாத பகுதிக்கு வந்து தான் அப்பாவை கூட்டிகிட்டு போறாங்க அங்கே தன்னுடைய அப்பாவை பின்னாடி உட்கார வச்சுட்டு அந்த வண்டியை வந்து ஓட்டி காட்டியிருக்காங்க உடனே வந்து என்னடா என்னடாது எதுவுமே இல்லாத வந்து எப்படி ஓட்ட கத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டுட்டார் அடுத்த நிமிஷமே இது எப்படி நீ ஓட்டின அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது என்னுடைய ஃப்ரெண்டு தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்னு சொல்லி எல்லா வருத்தையும் சொல்றாங்க டெலிஷா அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சரிம்மா நல்லதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது போது அப்பா எனக்கு இன்னொரு ஆசை இருக்குது அப்படின்றாங்க என்னப்பா என்ன ஆசை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லப்பா நான் ஏற்கனவே சொன்னல டேங்கர் லாரி ஓட்டணும்னு சொல்லிட்டு நீங்க என்ன சொன்னீங்க பைக் கார்லாம் ஓட்டணும்னு சொன்னீங்களா இப்போ நான் பைக் ஓட்ட கத்துக்கிட்டேன் கார் ஓட்டணும் அப்படின்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்ல நீங்க தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் ஏதாவது ஒரு நல்ல டிரைவிங் ஸ்கூலா வந்து ஓட்ட கத்து கொடுத்தா தான் வந்து கத்துக்க முடியும் பைக்ன்றது வேற ஈஸியா வந்து கத்துக்கலாம் பட் கார்ன்றது வந்து ரொம்ப ரிஸ்கியானது இல்லையா அதனால வந்து டிரைவிங் லைசன்ஸ் உள்ள டிரைவிங் லைசன்ஸ் உள்ள அந்த ஸ்கூல்ல தான் வந்து கத்துக்க முடியும் டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்து எனக்கு கொண்டு போய் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சரி தன்னுடைய பொண்ணு ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல டிரைவிங் ஸ்கூல்ல வந்து தன்னுடைய பொண்ணு டெலிஷா வந்து சேர்த்து விடுறாரு அடுத்த நிமிஷமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க டிரைவிங் வந்து கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க நல்லா வந்து காரும் ஓட்டவும் ஆரம்பிச்சிடுறாங்க அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பதினெட்டு வயசு வந்து பூர்த்தி அடையுது அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு டிரைவிங் லைசன்ஸை வந்து ரெடி பண்ணிடுறாங்க அவங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா பைக் லைசன்ஸ் கார் லைசன்ஸ் அதாவது ஃபோர் வீலர் வந்து கொடுத்துட்றாங்க ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி லைசன்ஸ் வாங்கினா மட்டும்தான் வந்து டேங்கர் லாரியை ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் இயராவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி வந்து சொல்லியிருக்காரு அவங்க அப்பா சரி இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க சரி நம்ம படிப்பில் முதல்ல கவனம் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க காமர்ஸில் வந்து அவங்க ப படிக்க ஆரம்பிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா சரி தான் பொண்ணுங்க ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தான் பொண்ணுக்கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறாரு நீ வந்து க்ளீனராக முதல்ல என் கூட வாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதுக்கப்புறம் அவங்க எப்படி முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அதாவது வந்து அவங்க எம் காம வந்து இருக்காங்க காமர்ஸில் ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நான் வந்து காலையில் வந்து காலேஜ் போயிடறப்பா க்ளாஸ் முடிச்சுட்டு மத்தியானம் அதுக்கு மேலே நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன் அப்போ உங்க கூட வந்து ட்ரைவிங்கில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க அவரும் அதுக்கு தகுந்த அப்போ வந்து வந்து பிளான் போட்டு தன்னுடைய வந்து லாரிலே வந்து ஒரு கிளீனராக வந்து சேர்த்துக்கிறாங்க தன்னுடைய அப்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் வந்து கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆள் இல்லாத நடமாட்டம் அதாவது வந்து வளைவு நிலவு எதுவும் அதிகமாக இல்லாத பகுதியாக வந்து பார்த்து தன்னுடைய பொண்ணுகிட்ட வந்து டிரைவிங்கை வந்து கொடுக்குறாரு கொஞ்சம் இப்படி தான் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பின்னாடி போகிற வண்டி எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக பார்க்கணும் முன்னாடி வந்து டிரைவிங் ஸ்கூலில் கற்றுக்கிட்டது வேற இப்போ ரியலாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது வேற நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்குறாரு ரொம்ப நல்லாவே வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க டெலிஷா அதுக்கப்புறமா ஒரு வழியாக வந்து டிரைவிங் வந்து ஓட்டை கத்துக்கிறாங்க சரி இதுக்கப்புறம் வந்து தன் பொண்ணுக்கு வந்து நல்ல ஒரு ஹெவி லைசன்ஸாக வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த ஹெவி லைசன்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணிடுறாங்க ஒரு வருடங்கள் வந்து கடந்து போயிடுது தன்னுடைய படிப்பையும் வந்து முடிச்சிடுறாங்க ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்க அப்பா சொல்றது என்ன அப்படின்னா நீ வந்து மேற்கொண்டு படி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஆனால் எனக்கு வேண்டாம் நான் ஹெவி லைசன்ஸ் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் பிடிவாதம் பண்ணிடுறாங்க வேற வழி இல்லாமல் வந்து தன்னுடைய அப்பா தன்னுடைய பொண்ணோட வந்து ஆசையை வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து டெலிஷாவுடைய ஆசை நிறைவேற்றுறதுக்காக ஹெவி லைசென்ஸும் வந்து வாங்கிடுறாங்க அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தன் பொண்ணை வந்து கூடவே வந்து தன்னுடைய பெட்ரோல் நிலையத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த எரிபொருள் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓனர்கிட்ட வந்து அறிமுகப்படுத்துறாரு இவங்க தான் என் பொண்ணு இவ்வளோ நாளாக வந்து நான் கிளீனராக என் லாரிலேயே வந்து வச்சுட்டு இருந்தேன் நல்லாவே வந்து ட்ரைவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீ என்ன வந்து லைசென்ஸ் வாங்கி உங்கள் அப்பா கூட வந்து ஓட்டி இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம் அதில் வந்து நீ கரெக்டாக வந்து ஓட்டிட்டே அப்படின்னா உன்னை நம்பி ஒரு லாரியே வந்து நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க அவங்க சில ரூட்டுகளை வந்து சொல்றாங்க இந்த ரூட்ல வந்து நீ போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் வந்து அவங்க நல்ல ட்ரைனிங் எடுத்துடுறாங்க அதனால எந்தவித ஆக்சிடென்ட் எதுவுமே பண்ணாம அவங்க நல்லபடியே ஓட்டி முடிச்சிடுறாங்க சோ இந்த ஒரு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு பேர் கிடைக்கவுமே பெட்ரோல் நிலையத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த பொண்ணு வந்து நம்ம பொறுப்பு ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த பொண்ணை வந்து அந்த கம்பெனிலேயே வந்து சேர்த்துக்கிறாங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியா ஒரு ஐடி பேட்சியும் ரெடி பண்ணி இவங்களுக்கு இந்த வண்டியை வந்து பர்மிட் போட்டு கொடுங்க இவங்க தான் அந்த ரூட்ல போயிட்டு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி தக்க இதோட ரெடி பண்ணி கொடுக்கவும் வந்து அந்த டெய்லி தான் வந்து போயிட்டு இருக்காங்க தினமும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இரும்பலத்துல வந்து லாரியை எடுப்பாங்க அதாவது அவங்களுடைய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சூர் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இரும்பலம் பெட்ரோல் நிலையத்துக்கு வந்து போவாங்க அங்கேருந்து வந்து அவங்க மலப்புறத்துக்கு வரைக்கும் வந்து போவாங்க அது கிட்டத்தட்ட வந்து முந்நூறு கிலோமீட்டர் இருக்கும் ஒரு நாளைக்கு அவங்க லாரியில உட்காந்தாங்க அப்படின்னா முந்நூறு கிலோமீட்டர் வந்து அவங்க தினமும் பயணிக்கிறாங்க அப்படி பயணிக்கும் போது தான் இந்த போலீஸ் டிராபிக்ல வந்து அவங்க வந்து தென்பட்டிருக்காங்க அவங்க சின்ன பொண்ணாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணி பார்க்கவும் இவங்க எல்லா எவிடென்ஸையும் வந்து ப்ரூஃபாக வச்சிருக்கோம் இவங்களே

இருபத்தி நாலு வயசு பெண்மணி ஒருத்தங்க கனரக வாகனத்தை இயக்கக்கூடியது சாதாரணமான விஷயம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களை போடவும் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க லைக்ஸும் வந்து குவிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது அந்த பெண்ணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிந்த அளவுக்கு தெரியும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்